எல்லாம் கேட்டுப்பாங்க எனக்கு சொல்றேன் ஒரே ஒரு விஷயமா உங்களுடைய வாழ்க்கையில இருந்தா போதும் எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் அந்த பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க அந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய மௌத்து வரைக்கும் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா போதும் அல்லச் செல்லம் சொன்னாங்க யார் ஃபஜீரை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பவரை எதுவும் தீண்டாது வர்த்து இல்லையா காலையில எழுந்து அவன் அல்லாவுக்காக என்ற காலத்தை அந்த குளிர் உள்ள நேரத்திலையும் வெளிச்சம் இல்லாத அந்த நேரத்திலையும் நடந்து போய் அல்லாவுக்காக நிறைவேற்றக்கூடியவருக்கு சொன்னாங்க யார் இரவுடைய அந்த இருள்களில் நடந்து கொண்டு பள்ளியை நோக்கி சென்று தொழுகை நிறைவேற்றுவாரோ நிறைவேற்றுவாரோமியோ மல்கியாமா அருமையில் அவர் வெளிச்சத்தோடு வருவார் அல்லாவரை பாதுகாக்கிறான் யார் ஃபஜரை தொழுவாரோ அவரை அன்றைய தினம் முழுவதும் அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் எல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை யாரும் எதுவும் எதுவும் அவரை செய்யாது